Pugazhchozhar திருச்சியை அடுத்த உறையூரை தலைநகராக கொண்ட புகழ்ச்சோழன் சிவபக்தன். சிவநெறி வழுவாது கோயில்களையெல்லாம் புதுப்பித்து நித்திய பூஜை நடத்தி வருகிறார். அவரது பட்டத்து யானை திடீரென மதம் பிடித்து சிவகாமி ஆண்டார் என்ற சிவனடியார் கையிலே இருந்த பூக்கூடையை சிதறச் செய்கிறது. உடனே அவர் சிவனே சிவனே என்று அழைக்க எறிபத்தர் என்ற அடியார் யானையை கொன்றுவிட்டு பாகரையும் வெட்டி வீழ்த்து விடுகிறார். இதனை அறிந்த மன்னன் தவறு என்னுடையதுதான் என்று எரிபத்தரிடம் தன்னை வெட்டிவிடுமாறு பணித்தான். இவரது அரசாட்சியில் வரி கொடுக்காததால் அவர் மீது படையெடுத்து சென்று வருமாறு படைகளை ஏவ மாண்டவர் தலையுடன் வெற்றி வாகை சூடி வருகிறது படைகள். அவற்றுள் சடாமுடியுள்ள ஒரு தலையை கண்டு மனம் வருந்தி பதபதைத்து தவறு செய்து விட்டேனே என்ற கருதி ஆட்சியை நீங்களெல்லாம் செவ்வனவே நடத்துங்கள் என்று அமைச்சரிடம் கூறி உரிய காலத்தில் நீங்கள் என் மகனுக்கு பட்டம் கட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு தீ வளர்த்து திருநீர் பூசிய பொந்தட்டிலே அந்த ஜடாமுடியை கொண்ட அந்த பெருமானின் தலையை ஏற்றி தீயிலே இறங்கினார். தீயிலே அவர் இறங்க பூமழை பொழிகிறது. சிவபெருமான் திருவடி நிழலை அடைகிறார். இந்த புராணத்தை பார்க்கும்பொழுது இம்மன்னன் தானே சென்று ஒரு அடியாரை கொல்லவும் இல்லை, தளபதிகளும் அடியாரை தேடி பிடித்தும் கொல்லவில்லை. ஒரு விபத்தாக கூட இருக்கலாம், அல்லது அந்த அடியார் போருக்கு வந்திருக்கலாம். ஆனால் அது வீரனின் குற்றம் அல்லவே. ஆனால் புகழ்ச்சோழனார் அதனை ஒரு பெரிய குற்றமாக கொண்டு, அதுவும் தான் செய்யவில்லை, பிறர் செய்ததை யார் செய்தாலும் குற்றம் ஆட்சி செய்யும் மன்னனையே சேரும் என்று எண்ணி தன் பட்டத்து யானையை சேனாதிபதி ஆகியோர் செய்த குற்றத்திற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டு தன் உயிரை கொடுக்க வந்த உயர்ந்த பண்பு அரச நீதிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தினை அளவு குற்றத்தை கூட பனை அளவிற்கு கருதும் பண்பாளர்கள் அல்லவா அவர்கள். புகழ்ச்சோழர் என்ற இந்த பக்தர், இந்த சிவனடியார் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பார்வையே வேறு. சிவனுக்கு செய்யும் குற்றத்தை விட சிவனடியார்களுக்கு செய்யும் குற்றம் மன்னிக்க முடியாத ஒன்று. இதற்கு அபராதம் உயிர் தியாகம் ஒன்றுதான் என்ற அடிப்படையிலே சோழர் தீப்பாய்ந்தார். அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். புகழ்ச்சோழ நாயனார் வலமிருந்து இடம்.